Hi guys, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பர் ப்ளவுஸ் வந்து ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த ஒரு ப்ளவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ண விரும்புகிறேன். அண்ட் then வந்து நான் இப்போ ஈவினிங் டைமில் தான் வந்து ஒர்க் பண்ணுறேன். மார்னிங் டைம் வந்து அவ்வளோவா ஒர்க் பண்ணுறது கிடையாது. ஆல்ரெடி நான் வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். Because வந்து நம்ம நைட் டைம் ஃபுல்லாக வந்து பேபி கேர் பண்ணுறோம். நைட் ஃபுல்லாகவே நம்ம அவ்வளோவா தூக்கம் இருக்காது. அண்ட் then மார்னிங்குமே வந்து ரொம்ப டயர்டாக இருக்கும். And then work from home இருக்கும். தென் பார்லர் சர்வீஸ் இந்த மாதிரி பார்க்கறதுனால நான் மார்னிங் டைம் வந்து அவ்வளோவா ஒர்க் பண்ணுறது கிடையாது. ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் டைம் தான் வந்து நான் உட்காந்தே ஒர்க் பண்ணுறேன், சரிங்களா? இப்போ இந்த ஒரு ப்ளவுஸ் வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு நான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இந்த ப்ளவுஸ்க்கு ஒரு குட்டி ஸ்டோரி சொல்ல விரும்புகிறேன். ஸோ நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எப்படிக்கா கஸ்டமர் வரும், ஸோ நம்ம என்ன மாதிரி பண்ணோம்னா அவங்க நம்மளை வந்து திருப்பி நம்மளை வந்து தேடி வருவாங்க, எனக்கு வந்து ஆர்டரே வர மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நிறைய பேர் வந்து கொஸ்டின் கேட்குறீங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இவங்களுக்கு அதாவது இப்போ நான் பண்ணிகிட்டு இருக்க அந்த ப்ளவுஸு பார்த்தீங்கன்னா மேரேஜுக்கு வந்து கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு 4 இயர்ஸ்க்கு முன்னாடி, இப்போ 4 இயர்ஸ்க்கு முன்னாடி அவங்களுக்கு நான் வந்து ப்ரைடல் ப்ளவுஸ் வந்து நான் பண்ணி கொடுத்துருக்கேன். 4 இயர்ஸ்க்கு அப்புறம் நான் மறந்துட்டேன். சொல்லப்போனால் அந்த கஸ்டமரே நான் மறந்துட்டேன். தென் வந்து இப்போ 4 இயர்ஸ் கழிச்சு இப்போ மறுபடியும் வந்து என்னை வந்து காண்டாக்ட் பண்ணுறாங்க. காண்டாக்ட் பண்ணி எனக்கு வந்து ஒரு ப்ளவுஸ் பண்ணணும் அப்படின்னு. ஆல்ரெடி நான் வந்து யூஸ் பண்ண மொபைல் வந்து இப்போ ஓல்டு மொபைல் வந்து எனக்கு ஃபுல்லாக கரப்ட் ஆகிட்டனால எல்லா கஸ்டமரோட நம்பருமே வந்து எனக்கு டெலீட் ஆயிடுச்சு. ஸோ எனக்கு வந்து நியூ நம்பர் மாதிரி தான் வந்து எனக்கு கால் வருது. நான் வந்து ஓகே ப்ளவுஸ் பண்ணலாம் வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன். ஸோ அவங்க வந்தோடனே வந்துட்டு எனக்கு ஞாபகம் இருக்கா, நான் உங்கள்கிட்ட தான் நாங்கள் ப்ளவுஸ் பண்ணியிருக்கோம், நல்லா பண்ணி கொடுத்துருந்தீங்க, இப்போ ப்ளவுஸ் பண்ணணும், நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஸோ இதில் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, அவங்க மேரேஜ் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. பட் அந்த ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா வித்தின் 3 டேஸ், அதாவது 3 நாளில் வந்து கல்யாணம், எமர்ஜென்சியாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ளவுஸை கொண்டு வந்து எனக்கு ஒர்க் பண்ணி கொடுங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க. அந்த 3 நாளில் எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக வந்து அந்த ப்ளவுஸை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கிராண்டாகவும் நல்லாவும் பண்ணி கொடுங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க. சொல்லப்போனால் நாளைக்கு மேரேஜ் அப்படின்னா இன்றைக்கி நைட்டு வந்து 11:45க்கு தான் நான் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணியே ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி நான் உங்கள் கையில் வந்து கொடுத்தேன். அதனால் அவங்கள பார்த்தோன்னே எனக்கு நல்ல ஞாபகம் வந்துருச்சு, அந்த ஓல்டு மெமரிஸ் எல்லாமே ஞாபகம் வந்துருச்சு. ஸோ அதனால் அவங்க ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக ஃபீல் பண்ணாங்க. அவங்க சொல்கிறாங்க, நானே உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 கஸ்டமர்லேருந்து ஒரு 10 கஸ்டமருக்கு ரெஃபர் பண்ணி உங்களுக்கு நான் அனுப்பி விட்டேன், நல்லா பண்ணி கொடுத்துருந்தீங்கம்மா, அதே மாதிரி எனக்கு இப்பயும் நீங்கள் வந்து ப்ளவுஸ் வந்து பண்ணி கொடுங்க, நீங்கள் பண்ணி கொடுக்குற ப்ளவுஸ் வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது, ஒர்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா 4 வருஷம் ஆகி அப்படியே தான் இருக்குது, அந்த குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை கூட மாறுபடவே இல்லை, கருத்துலாம் போகவே இல்லைங்க, அப்படியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ளவுஸையும் கொண்டு வந்து காமிச்சாங்க. எனக்கு அது ரொம்பவே சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. அந்த ப்ளவுஸை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அவங்களுக்கு 4 இயர்ஸ்க்கு முன்னாடி நான் பண்ண ஒர்க்கு உள்ள ப்ளவுஸை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன்.
அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இப்போ நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, நமக்கு கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அந்த 3 நாளில் அந்த ப்ளவுஸ் வந்து பண்ணி கொடுக்க சொன்னாங்க. நான் அந்த 3 நாளில் அவங்களுக்கு 3 நாளில் என்ன ப்ளவுஸ் பண்ண முடியுமோ அதை அவங்களுக்கு நான் காமிச்சேன். ஸோ இந்த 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 டிசைன்ஸ் தான் வந்து 3 நாளாக கவர் பண்ண முடியும்னு சொல்லி அவங்களுக்கு காமிச்சேன். ஸோ அதை கரெக்ட் டைமுக்கு டெலிவரியும் பண்ணேன். ஸோ நம்ம ஆர்டர் வாங்குறது முக்கியம் கிடையாது, அந்த கரெக்ட் டைமுக்கு ஒர்க்கும் பண்ணணும். ஒர்க் பண்ணி ப்ராப்பராக ஸ்டிச்சிங் பண்ணி அந்த கரெக்ட் டைமுக்கு நம்ம டெலிவரி பண்ணுறனால அவங்க நம்மளால மறக்கவே முடியல. அண்ட் then வந்து அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு ஒர்க்கு வந்து சாட்டிஸ்ஃபைடாக வந்து நம்ம பண்ணி கொடுக்கணும், சரிங்களா? அண்ட் then budget, so அவங்க சொன்ன பட்ஜெட்லேயே நம்ம வந்து பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கணும். நான் லாஸ்ட்டாக பண்ண ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 2.8, அதாவது 2800 ரூபாய்க்கு தான் மேரேஜ் ப்ளவுஸ் வந்து அவங்க அமௌண்ட் வந்து சொன்னாங்க. அந்த அமௌண்ட்டுக்குள்ளே நல்லா பண்ணி கொடுங்க, எவ்வளோ லுக்காக பண்ணி கொடுக்க முடியுமோ பண்ணி கொடுங்கன்னு சொன்னாங்க. நானும் அந்த பட்ஜெட்லேயே வந்து பண்ணி கொடுத்தேன். ஸோ இப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ரேட் சொல்லிட்டாங்க என்கிட்ட. இந்த ரேட்குள்ளே, அதாவது அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா 2500 இல்லைன்னா 2700க்குள்ள எனக்கு வந்து ப்ளவுஸ் வந்து நல்லா பார்க்க கிராண்ட் லுக்காக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த பட்ஜெட்லேயே எனக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ப்ளவுஸ் வந்து சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு ஒரு கஸ்டமரை ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு அவங்கள்ட்ட என்ன கேட்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ், உங்களுடைய ப்ரைஸ் என்னங்கிறத காமிக்கணும். நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா உங்களுக்கு என்ன டிசைன் வேணும் அப்படின்னு வந்து கஸ்டமர்கிட்ட கேட்கவே கூடாது. ஏன்னா அவங்க பாட்டுக்கு 5000 ரூபாய்க்குள்ள டிசைன், 6000 ரூபாய்க்குள்ள டிசைன், 4000 ரூபாய்க்குள்ள டிசைன் எல்லாமே வந்து காஸ்ட்லியான டிசைன்லாம் காமிச்சு எனக்கு இந்த மாதிரியான டிசைன் வேணும்னு அவங்கள்ட்ட வந்து கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதோட ப்ரைஸ் கேட்பாங்க. ப்ரைஸ் வந்து நீங்கள் 5000 6000 சொன்னா என்ன நான் கேட்குற எல்லா டிசைனுமே நீங்கள் வந்து 5000 6000 ரூபா சொல்கிறீங்க, எனக்கு இவ்வளோலாம் வேணாம், 2000 ரூபாய்க்கு தான் ப்ளவுஸ் வேணும், இதெல்லாம் நீங்கள் 2000 ரூபாய்க்கு பண்ணி கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு தான் அவங்க கேட்பாங்க. நீங்கள் அதை இதை எப்படிங்க நீங்கள் 2000 ரூபாய்க்கு பண்ணி கொடுக்க முடியும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உடனே அவங்க டேரெக்டாக வந்து அப்போனா எனக்கு ப்ளவுஸ் ஆர்டர் வேணாம், இல்லை நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு டேரெக்டாக என்ன பண்ணிடுவாங்கன்னா கஸ்டமர் கிளம்பி போயிடுவாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு கஸ்டமர் வந்த உடனே உங்களுக்கு என்ன பட்ஜெட்டில் வேணும் அப்படின்னு தான் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கேட்கணும், சரிங்களா? ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாஃப் ஹேண்ட் வேணுமா இல்லை எல்போ வேணுமா அப்படிங்கிறத கேட்கணும் அவங்கள்ட்ட. மூணாவது கொஸ்டின் என்ன கேட்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கை நிறைஞ்சாப்புல இருக்கணுமா இல்லை டிசைன் வந்து யூனிக்காக இருக்கணுமா அப்படின்னு வந்து நீங்கள் வந்து கேட்கணும். கை நிறைஞ்சாப்புல இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி டிசைன் நீங்கள் சூஸ் பண்ணி கஸ்டமர்கிட்ட காமிக்கணும். இப்போ ஹாஃப் ஹேண்ட்னா அவங்க அந்த ப்ரைஸ் சொல்றதுலேயே ஹாஃப் ஹேண்ட் வந்து சாட்டிஸ்ஃபைடாக இருக்குமா இல்லை எல்போ ஸ்லீவ் வந்து சாட்டிஸ்ஃபைடாக இருக்கணுமாங்கிறத ஒவ்வொரு டிசைனும் அவங்களுக்கு காமிச்சு இந்த பட்ஜெட்குள்ள இதுதான் பெஸ்ட்டாக வருங்கிறத நீங்கள் தான் உங்களுடைய கஸ்டமருக்கு சொல்லி புரிய வைக்கணும். அண்ட் then அவங்களுக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கணும், அவங்க சாட்டிஸ்ஃபைடாக ஃபீல் பண்ணணும். அந்த மாதிரி நீங்கள் கஸ்டமரை ஹேண்டில் பண்ணணும். முக்கியமான விஷயம், ஒரு கஸ்டமர் நம்மக்கிட்ட திருப்பி வராங்கன்னா அதுக்கு காரணம் என்னன்னா நம்ம வந்து நம்ம கொடுக்குற குவாலிட்டி வந்து பெஸ்ட்டாக இருக்கணும். நான் இப்போ அவங்களுக்கு கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பிராண்டில் யூஸ் பண்ணக்கூடிய பீட்ஸ்லேருந்து எல்லாமே போட்டு ஒர்க் பண்ணி கொடுத்தோம். அதனால தான் அதை கருக்கவே இல்லை. அதனால நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நம்மள்ட்ட திருப்பி வரணும். போட்டு கொடுத்து ஒரு மாசமோ இல்லை ஒரு 6 மாசத்துலயே ஃபுல்லாவே கருத்து அந்த ஒர்க்கே வந்து ஸ்பாயில் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பா அந்த கஸ்டமர் வந்து திருப்பி நம்ம கிட்ட வரமாட்டாங்க.
நீங்கள் ப்ராப்பராக நல்லா வந்து ஒரு ஒர்க் பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னா அவங்க ஒரு வருஷம் இல்லை, 2 வருஷம் இல்லை, 10 வருஷம் ஆனதுக்கப்புறம் கூட நம்மக்கிட்ட தான் நம்ம கஸ்டமர் தேடி வருவாங்க அப்படிங்கிற விஷயத்த நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ நமக்கு வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. அவங்க என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு ஹாஃப் ஹேண்ட் வந்து வேணாம், எனக்கு வந்து எல்போ ஸ்லீவ் தான் வந்து ஒர்க் வேணும் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த டிசைன் நான் வந்து பண்ணியிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து அவங்களுடைய பட்ஜெட் என்ன சொன்னாங்க, ஸோ அதுக்கு நான் என்ன மாதிரி ஒர்க் வந்து அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ நிறைய பேர் என்கிட்ட கேட்குறீங்க, மேம் எனக்கு ஆர்டர் வந்து எப்படி கஸ்டமரை வந்து ஹேண்டில் பண்ணணும்னு தெரில, எனக்கு ஆர்டர் வர மாட்டேங்குது, அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு வந்து நிறைய பேர் கேட்டாங்க. ஸோ இந்த வீடியோ உங்கள் நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் then இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஸோ நிறைய பேர் ஆரி கிளாஸஸ்க்காக வந்து கால் பண்ணியிருந்தீங்க. So thank you so much, because வந்து நான் வீடியோ போட போட நிறைய பேர் எனக்கு என்கொயரி பண்ணுறது ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. அண்ட் then லாஸ்ட்டாக ஒரு வீடியோ ஷேர் பண்ணதில் மேக்கப் கிளாஸ்க்குமே வந்து நிறைய பேர் வந்து என்கொயரி பண்ணியிருந்தீங்க, ரொம்பவே நன்றி. தென் ஆரி கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் கோர்ஸ் வரைக்கும் நம்ம டாப் டு பாட்டம் எல்லாமே சேர்த்து வந்து 5000 தான் வந்து சொல்லிக் கொடுக்குறோம் ஆன்லைனில். ஸோ உங்களுக்கு வேணும், நீங்கள் வந்து கற்றுக்கணும், ப்ராப்பராக கற்றுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். ஆன்லைன் கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் உள்ள ஹேங்கிங் ஸ்டாச்சஸ் வந்து எல்லாமே வந்து உங்களுக்கு ப்ராப்பராக வந்து சொல்லி கொடுத்து அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேண்ட் ப்ராக்டிஸுமே நாங்கள் வந்து கொடுப்போம். ஹெவி ப்ரைடல் ப்ளவுஸுமே உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து கோச்சிங்கும் வரும். ஸோ இப்போ நான் இந்த சிலபஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த சிலபஸில் யார் யாரெல்லாம் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. தென் வந்து கிளாஸஸ் முடிக்கிறதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெவி ப்ரைடல் 8000 ரேஞ்ச் உள்ள ப்ளவுஸோட நீங்கள் கிளாஸை கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி தான் வரும். அண்ட் then சர்டிஃபிகேட்டும் வந்து ப்ரொவைட் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கண்டக்ட் பண்ணுங்கள். So thank you so much for வாட்சிங். அண்ட் then மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அண்ட் then follow பண்ணுங்கள். ஸோ எனக்கு வெட்டியாலாம் வீடியோலாம் போட தெரியாதுங்க. ஸோ அதை நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், எனக்கு வெட்டியாலாம் வீடியோ போட போகிறது தெரியாது. ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை தான் நான் வந்து ஷேர் பண்ணுறதுக்காக நான் அந்த யூடியூப் பிளாட்ஃபார்மே நான் வந்து யூஸ் பண்ணுறேன். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டு தான் என்னால் வந்து ஷேர் பண்ண முடியும். ஸோ மேக்ஸிமம் வந்து கண்டிப்பாக என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் then வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேக்ஸிமம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்குமே ஃபாலோ பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். Bye, have a nice day. Next வீடியோவில் இந்த ஒர்க், அதாவது நான் பண்ண போகிற ஒர்க் பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். Thank you, bye, have a nice day.